தஞ்சாவூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கருக்காவூருக்கு செல்லும் வழியில் திட்டை எனும் சிற்றூரில் அமைந்துள்ள வசிஷ்டேஸ்வரர் கோவில் குரு பகவான் அருளை இறையன்பர்களுக்கு வாரி வாரி வழங்கி வருகிறது. இந்த கோவில் பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம், வாருங்கள்.
நவ கிரகங்களின் சுபகிரகமாக விளங்குபவர் குரு பகவான். குரு பகவான் இருந்தால் வாழ்வு இனிமையாக அமையும். வாழ்வுக்கு வேண்டியவை யாவும் எளிதில் கிட்டும். கல்வி, செல்வம், ஆரோக்கியம், நல்ல வேலை, உரிய வயதில் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம், பொருளாதார வலிமை, நல்ல உற்றார் உறவினர், நண்பர்கள், அண்டை வீட்டார் என அனைத்து நற்பலன்களும் கிட்டுவதற்கு ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குருபலம் இருக்க வேண்டும். குருபலம் இல்லாவிட்டால் நற்பலன்கள் எளிதில் கிட்டாது. அத்தகைய ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் குருபலத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். குரு பகவான் வழிபட்ட தலங்களை வழிபட்டு குருவின் பலத்தை கூட்டிக் கொண்டால் கெடுபலன்கள் குறைந்து சுப பலன்களை பெறலாம். இத்தகைய சுப பலன்களை கை நிறைய அள்ளித்தரும் தென்குடித்திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவில் பற்றி தற்போது தெரிந்து கொள்ளலாம். தஞ்சாவூர் அருகே திட்டை என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள வசிஷ்டேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சுயம்புவாக எழுந்தருளி வருகிறார். இந்த இறைவனுக்கும் இங்குள்ள இறைவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக தெற்கு நோக்கி வீற்றிருந்து இறையன்பர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இது வேறு எந்த தலத்திலும் காண முடியாத தனிச்சிறப்பாகும். அம்பாள் சந்நிதிக்கு முன்பாக மேல்கூரையில் 12 ராசிகளுக்கும் உரிய ராசி சக்கர சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. வசிஷ்ட மகரிஷி இங்கு வந்து ஆசிரமம் அமைத்து தவம் இருந்து இறைவனை வழிபட்டுள்ளதால் இந்த திருத்தலம் வசிஷ்டாசிரமம் என அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலம் தென்குடித்திட்டை எனவும் அழைக்கப்படுகிறது. தென்குடி திட்டைக்கு வந்து வணங்குவோருக்கு யமபயம் விலகி நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ்வர் என்பது திண்ணம். எதிர்ப்புகளாலும் சூழ்ச்சிகளாலும் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறாதவர்கள் இந்த தென்குடி திட்டை தலத்துக்கு சென்று ராஜகுருவிடம் வேண்டிக் கொண்டால் நினைத்தபடியே பதவி ஊதிய உயர்வு பெற்று அமோகமாக வாழ்வர். இந்த கோவிலில் வசிஷ்டேஸ்வரரையும் மங்களாம்பிகையையும் வேண்டினால் இழந்த பதவியை பெற்று இனிதே வாழலாம். சிறு வயது முதலே நோயால் அவதிப்படுபவர்கள், மருந்து மாத்திரைகளை நாள்தோறும் உட்கொள்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் அணிவித்து வேண்டிக் கொண்டால் நோய் நொடியின்றி சகல வளத்துடன் வாழலாம்.